உதகை நகராட்சியில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு தற்போது வரை ஊதியம் வழங்காததை கண்டித்தும் மாதம் மாதம் தாமதமாக ஊதியம் வழங்குவதை கண்டித்தும் ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குன்னூர், கூடலூர் உள்ளிட்ட நான்கு நகராட்சிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் நகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் குப்பைகள் சேகரிப்பது, குடிநீர் வழங்குவது, தெருவிளக்கு அமைப்பது, கழிவுநீர் தூய்மை மற்றும் கால்வாய் சீரமைப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக உதகை நகராட்சியில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் உதகை நகராட்சியில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் நேரம் பார்க்காமல் உழைத்தவர்கள். இவர்களில் நிரந்தர பணியாளர்கள் மற்றும் தற்காலிக பணியாளர்கள் என தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு மாத மாதம் காலதாமதமாக, அதாவது மாத ஊதியம் மாத இறுதியில் வழங்கப்படுவதாகவும் இதனால் பெரும் சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் ஊழியர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு தெரிவித்தனர். இந்த நிலையில் இந்த மாத ஊதியம் இருபத்தி ஓராம் தேதியாகியும் இன்னமும் வரவில்லை எனவும் பண்டிகை காலங்கள் நெருங்குவதால் தங்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து ஊழியர்கள் இன்று உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நகராட்சியின் பல்வேறு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது.
வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டுருக்கேங்க. வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டுருக்கேன்.
என்ன மாசத்துக்கு ஒரு வீடு ஷிஃப்ட்?
சர்ச்சு விட்டு வெளியே வர்றதில்ல.